குருவே சரணம். ஸ்ரீ எழில் ஜோதிட மையத்தில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கங்கள் ஆயிரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன தகவல் அப்படின்னு சொன்னால், கிழமைகளை பற்றி. நம்ம எந்த கிழமையில பிறந்தா நம்மளோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கிழமைநாதன் அப்படிங்கிறவர் மறையாமல் இருப்பது சிறப்பு. நம்ம ஜாதகத்தில் நம்ம என்ன கிழமையில பிறக்கிறோமோ அந்த கிரகநாதன் மறையாமல் இருப்பது நல்ல பலன்களை கொடுத்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி கேந்திர திரிகோணங்கள்ல இருக்கும்போதும் நல்ல பலன்களை அது கொடுத்து விடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்க, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்ன கிழமை அப்படின்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னாலே சூரியனின் ஆதிக்கம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்ப பாருங்க, சூரியன் எப்படி கடமை தவறாம தான் வேலையை கரெக்டா உதிப்பதும் மறைவதும் செய்வதோ அதே போல இவங்க ரொம்ப இலகுவா பாசிட்டிவான விஷயங்களை செய்யக்கூடியவங்க, ஓய்வு அறியாது வேலை செய்யக்கூடிய நபர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அவங்கள்ட்ட நம்ம கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அவங்க அதை பத்தி யோசனைகளே நமக்கு தே வராது. அந்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டா செய்யக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். கோபக்காரவர்கள், வேகமா பேசக்கூடியவங்க அப்படிங்கிறத சொல்லலாம். நேர்மையானவங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல இவங்களுக்கு வந்து தடைகள் அப்படிங்கிறது அதிகம் வரும். ஓய்வே இல்லாமல் உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்ப பாருங்க, வீட்டுல இருப்பதுங்கிறது ரொம்ப ஒரு கடினமான செயல். அப்ப இவங்க வீட்டுல அந்த அளவுக்கு நல்ல பேருங்கிறது இவங்களுக்கு கிடைக்காது. எந்த ஒரு செயலிலும் வெளி மற்றவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உதவும் குணம் அதிகமா இருக்கும். நேர்மையான சிந்தனை இருக்கக்கூடியவங்க, சுயநலம் இல்லாதவங்க, ஆஹ் தற்பெருமை பேசக்கூடியவர்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சூரியனின் ஆளுமை திறன் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். எங்க போனாலும் நான் தான் அப்படிங்கிற அந்த கர்வமும் அந்த ஒரு வில் பவரும் இவங்களுக்கு நிறைய இருக்கும். திறமையானவங்களுக்கு இருப்பது தவறில்லை தானே? அதனால அது கூட இவங்களுக்கு ஒரு விதத்துல அழகாவும் ஆளுமை திறனுமாவுமே இருக்கும். ஆஹ் மற்ற கிரகங்களை பத்தி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பதிவா பார்க்கலாம். இன்னைக்கு சூரியனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இவங்க சூரியனை வணங்குறது, சூரிய காயத்ரி மந்திரம் சொல்றது, சிவன் வழிபாடு செய்யறது, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைகள்ல நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது இவங்களுக்கு மிகவும் சிறப்பு. அதனாலே வளர்ச்சி கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப குழந்தை பருவத்தை விட இவங்களுக்கு அப்பாவான உடனே, அதாவது இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொன்னா வளர்ச்சிகள் அதிகமா இருக்கும். அதே போல இவங்களுக்கு ஆண் வாரிசுகள் அப்படிங்கிறது உண்டு. இவங்க பாத்தீங்கன்னா இவங்க அப்பா மாதிரியே இருப்பாங்க. ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது தகப்பன் காரகன். அப்ப இவங்க அவங்க அப்பாவின் முகசாடையை ஒற்றி இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எங்க போனாலும் இவங்களுக்கு கௌரவப்படுத்துறது, முன்னிலைப்படுத்துறது, நீங்க செய்யுங்க, நீங்க பாத்துக்கோங்க, நீங்க ஒரு பேர் வைங்க அப்படின்னு இவங்களை முன்னிலைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அதிகமா நடக்கும். ஏன்னா சூரியன் என்பது கௌரவம். அப்ப ஞாயிற்றுக்கிழமையில பிறந்த ஒருத்தவங்களுக்கு சூரியன் நல்ல நிலையில இருந்துச்சுன்னா பதவிகள் தேடி வரும், கௌரவம் தேடி வரும், புகழ் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம்.
அதிக புகழுக்கும், தன்னலமில்லாத ஒரு சேவை மனப்பான்மைக்கும், உயர்ந்த சிந்தனைக்கும் நேர்மையான ஒரு நபர் அப்படின்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களை நம்ம தாராளமா சொல்லலாம். இவங்கள்ட்ட அதிக கோபம் இருக்கும், கண்டிப்பு இருக்கும், உரக்க பேசும் ஒரு குணம் இருக்கும், எதற்கெடுத்தாலும் மூர்க்கத்தனமான ஒரு செயல் இருக்கும். அதே சமயத்தில் அன்பும் கருணையும் சேர்ந்தே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமையை பத்தி ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆஹ் கிரகநாதன் கெட்டு போகக்கூடாது, ஆறு எட்டுல மறையக்கூடாது. அப்ப சூரியனோட அனுகிரகம் இவங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூரிய வழிபாடு மிக மிக நல்லது. வேறொரு கிரகத்தோட சந்திக்கிறேன். நான் வதனி, மும்பையிலிருந்து.